வணக்கம். ஜூன் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் இன்று காலை முதல் ஒரு பரபரப்பு. பதினாறு முன்னாள் அமைச்சர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட இருக்கின்றன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதிலே இரண்டு முக்கியமான ராஜபக்சக்களும் அடங்கி இருக்கின்றார்கள் என்று. இன்னொரு பக்கம் சில சிங்கள ஊடகங்களில் வெளியிடப்பட்ட செய்தி, மிக முக்கியமான ராஜபக்ச ஒருவர் வெகு விரைவில் கைது செய்யப்படலாம், அவர் பற்றிய வாக்குமூலங்கள் நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டுகின்றன, எனவே அவர் மீதான கைது உத்தரவு வெகு விரைவில் பிறப்பிக்கப்படலாம் என்று. யார் இந்த மூன்று ராஜபக்சக்கள்? உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த விடயம் தெரிந்திருக்கும். விரிவான விடயங்களை இந்த நாளின் செய்திகளிலே கொண்டு வருகிறேன். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் இப்போது பேசப்பட்டுக் கொண்டிருப்பதும் பரபரப்பாக அரசியல் வட்டாரங்களில் அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சம்பந்தப்பட்டது. ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட பொது மன்னிப்பின் கீழே விடுவிக்கப்பட்ட ஒருவர் பற்றி செய்திகள் வெளியாகி இருந்தன. அவர் அத்துல திலகரட்ட என்ற ஒரு வங்கி உத்தியோகத்தர். வங்கியிலே செய்த நான்கு மில்லியன் மோசடி காரணமாக தண்டிக்கப்பட்ட அவருக்கு அண்மையில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருந்தது. இது ஜனாதிபதிக்கு தெரியாமலே நடந்த ஒரு விடயம் என்பது குறித்தும் ஜனாதிபதி செயலகம் உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இது பற்றி அறிவித்தும் இருந்தது பற்றி சொல்லுகிறது நேற்றைய செய்தியில். இன்று பார்த்தால் சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இப்பொழுதே விசாரணைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்த வேளையில் அவர்கள் வெளியிட்ட தகவல்கள் இன்னும் பல பரபரப்பான விடயங்களை கொண்டு வந்திருக்கின்றன. இந்த அத்துல திலகரட்ட மட்டுமல்ல, இன்னும் பல பேர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி செயலகத்துக்கு தெரியாமலே நடந்த சம்பவம் இது என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது இவர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். எனவே இந்த பிழை எங்கே நடந்தது என்பது குறித்த பல்வேறு தகவல்கள் இப்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றன. அவை பற்றியும் பார்க்கலாம். சுமந்திரன் அண்மை காலமாக மிக பரபரப்பாக பேசப்படுகின்ற அவதானிக்கப்படுகின்ற ஒரு அரசியல்வாதி. இலங்கையின் மூத்த முக்கியமான கட்சிகளில் ஒன்றான தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் அவர். அவர் எடுக்கின்ற சில முடிவுகள், அதுபோல தமிழரசு கட்சியினால் அண்மை காலமாக எடுக்கப்பட்ட சில முடிவுகள் குறித்து அவர் மீதும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அப்படி இருக்கும்போது இன்று தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாணம் செய்கின்ற நிகழ்விலே அவர் ஆற்றிய உரை பல பேரையும் கவனிக்க வைத்த ஒன்றாக அமைந்திருக்கிறது. பல பேருக்கு எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். பதினேழு சபைகளிலும் தமிழரசு கட்சி தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, இதற்கு குறுக்கே யாரும் வர வேண்டாம் என்று. அதே போல அவரை பற்றி எழுந்த மிக முக்கியமான ஒரு விடயம் ஒன்று இன்று ஊடகங்கள் பலவற்றில் குறிப்பிடப்பட்ட ஒன்று, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார் அவரால் குறிப்பிடப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயம், சுமந்திரன் எம்பி ஆகிறார் என்று. இதை பற்றிய உண்மைத்தன்மை என்ன? சுமந்திரன் இதை மறுத்திருக்கிறார். அப்படியாக இருந்தால் எங்கே இருந்து இந்த செய்தி வந்தது, யாரால் இந்த செய்தி கொண்டு வரப்பட்டது? இதை பற்றிய விடயங்களை இன்றைய செய்திகளில் பார்க்கலாம். இன்று இலங்கையிலே பல்வேறு இடங்களில் பல்வேறு மரணங்கள். பொலனறுவையில் வாவி ஒன்றில் குளிக்கச் சென்ற நான்கு பேர், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மரணித்திருக்கின்றார்கள். இது தவிர மர்மமான முறையில் ஒருவர் மரணித்திருக்கிறார் கொழும்பு வெள்ளவத்தையிலே. இப்படி பல்வேறு செய்திகள் கிடைத்திருக்கின்றன, அவை பற்றியும் பார்க்கலாம். விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். அதுக்கிடையில் இன்னும் ஒரு விடயம், இந்த கொள்கலன், அதாவது கண்டெய்னர்ஸ் முன்னூற்றி இருபத்தி மூன்று விடுவிக்கப்பட்ட சம்பவம் குறித்தும் பிமல் ரத்நாயக்க கைது செய்யப்பட வேண்டும் என்பது குறித்தும் அண்மை காலமான பரபரப்பு நிலை வந்தது. சுங்க திணைக்களம் இது பற்றிய தெளிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. ஜனாதிபதி செயலகம், சிறைச்சாலை திணைக்களம், போலீஸ் திணைக்களம் ஆகியன வெளியிட்ட அறிக்கையை பொறுத்தான இந்த அறிக்கை என்று சொல்லி மக்கள் கேட்கின்றார்கள். வெளிவந்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். எல்லாவற்றுக்கும் முதல் இந்த விரிவான செய்திகளுக்கு செல்ல முதல் ஒரு முக்கியமான வேண்டுகோளும் ஒரு தகவலும்.
இந்த செம்மணி என்று சொல்லப்படுவது எங்களது தமிழர்கள் மத்தியில் அழிக்க முடியாத ஒரு கரைபடிந்த தடத்தையும் கவலைகளையும் தொடர்ச்சியாக தந்து வருகின்ற ஒன்று. செம்மணியில் இடம்பெற்ற மனித படுகொலைகள், அங்கே அறுநூறு பேருக்கு மேற்பட்டோர் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இராணுவ தரப்பே இது பற்றிய உறுதிப்படுத்தலை வெளிப்படுத்தி இருந்தது. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வுகள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகள் பல. ஆனால் இன்னும் பல உண்மைகள் உறங்கிக் கொண்டே இருக்கின்றன அந்த நிலத்தின் கீழே. காணாமலாக்கப்பட்டவர்கள் பல பேர் எவ்வாறு இவர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது குறித்த அவல யோசனையோடு பார்த்திருக்கின்றார்கள். இதற்கான நீதி இன்னும் கிடைக்கவில்லை. இன்னமும் சர்வதேசம் இது பற்றி சரியான அவதானத்தை செலுத்தவில்லை. இலங்கையிலே இதற்கான பொறுப்பு கூறல் எங்கும் இடம்பெறவில்லை. இப்படி இருக்கும்போது அந்த செம்மணி சம்பவம் இடம்பெற்று கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அரியாலை செம்மணி பகுதியில் தோண்டப்பட்ட புதைகுழிகள் இன்னும் பல பேரது கவனத்தையும் கவலையையும் கொண்டு வந்திருக்கின்றன. நேற்றைய நாள் வரை, அதாவது முதல் கட்ட அகழ்வு பணிகள் பூர்த்தியான நிலையில் பத்தொன்பது முழுமையான மனித எண்பு தொகுதிகள் மீட்கப்பட்டுகின்றன. இப்போது மேலும் நாற்பத்தைந்து நாட்கள் வழங்கப்பட்டு வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதற்கான உத்தேச தேதியாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இந்த இடத்திலே நாங்கள் அவதானிக்க வேண்டிய விடயம், இது பற்றி ஆங்கில சிங்கள ஊடகங்கள் ஏன் அக்கறை செலுத்தவில்லை? அதுவும் மக்கள் பணத்தை கொண்டு இயங்குகிற அரச ஊடகங்கள் இது பற்றி வாய் திறக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அரசாங்கம் இது பற்றி கவனிக்குமா? நாடாளுமன்றத்தில் இது பற்றி சொல்லப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இது பற்றி தொடர்ச்சியான எதிர்ப்பு குரல் எழுப்பப்படுகிறது. மக்களான நாங்கள் என்ன செய்யலாம்? பொதுமக்களான நாங்கள் இதற்கான அழுத்தத்தை கொடுக்கலாம். சர்வதேச ரீதியில் சமூக வலைத்தளங்கள் மூலமாக எங்களது அழுத்தங்கள் அரசாங்கத்துக்கு எதிரான மிக முக்கியமான ஒரு பிரசாரத்தை கொண்டு வரும். இந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கம், இனி வரும் காலத்தில் நன்மை செய்யும் என்று மக்கள் நம்பியிருக்கின்றார்கள். அப்படியாக இருந்தால் அவர்கள் இங்கே இருந்து இதை ஆரம்பிக்க வேண்டும். இதன் மூலமாக மக்களது நம்பிக்கையை வெல்ல முயல வேண்டும். நீதியான விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும். இது ஒருவர் இருவரை குறிவைத்தல்ல, மாறாக அந்த வேளையில் இயங்கு நிலையில் இருந்த இராணுவத்தினர், காவல்துறையினர், ஏன் சட்டத்துக்கு பொறுப்பானவர்கள் கூட இந்த நடவடிக்கையோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் தான் செய்தார்கள் என்றில்லை, செய்தவர்களை மூடி மறைத்து காப்பாற்றி இருக்கின்றார்கள். எனவே கிருஷாந்தி குமாரசாமியின் கொலை வழக்கோடு ஆரம்பித்து அப்போதைய நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் வழங்கிய தண்டனை மூலமாக அதற்கு பிறகு வாக்குமூலத்தை வழங்கிய பழைய இராணுவ சிப்பாய்களை பற்றி எங்களுக்கு தெரியும். இப்போது புதிதாக இடம்பெற்றிருக்கின்ற, இல்லாவிட்டால் புதிதாக இப்பொழுது அறியப்படுகின்ற, அந்த காலத்தில் இடம்பெற்றதாக நாங்கள் சந்தேகிக்கின்ற இந்த மனித படுகொலைகள் இதுவரை மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பாகவும் முழுமையான விசாரணை இடம்பெற வேண்டும். இவர்கள் யார் என்பதை இப்போதைக்கு சரியான முறையில் கண்டுபிடிக்க முடியாது என்பது உண்மை. காணாமலாக்கப்பட்டவர்களில் யாரோ சிலராக இவர்கள் இருக்கலாம். ஆனால் நவீன விஞ்ஞான பரிசோதனைகள் மூலமாக இவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதுபோல ஒப்பீட்டளவில் காணாமலாக்கப்பட்டவர்களாக இதுவரை பதியப்பட்டவர்களில் இவர்கள் யாராக இருக்கலாம் என்ற ஊகங்களை வெளிப்படுத்தலாம். அதுக்கு முதல் முப்பது ஆண்டுகளாக இந்த செம்மணி புதைகுழிக்கான சரியான விசாரணைகள் இடம்பெறவில்லையா? மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் இது பற்றி அக்கறை செலுத்தவில்லையா என்று கேட்டால், அதற்கான விடையை நாங்கள் இங்கே பார்க்கும்போது யாருக்கும் இது பற்றிய புரிந்துணர்வு அக்கறை இருக்கவில்லை. நியாயமான விசாரணை ஒன்று மேற்கொள்ள வேண்டும் என்ற உண்மையான அக்கறையும் பொறுப்பு குரலும் எந்த ஒரு இலங்கை அரசாங்கத்திடமும் இருக்கவில்லை. அவர்களை எம் அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தினாலும் அந்த வலியுறுத்தல் செவிடன் காதில் ஊதிய சங்காக போய் சேர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த செம்மணி புதைகுழி இந்த அரியாலை பகுதியில் தோண்டப்பட்ட போது கூட பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இல்லாவிட்டால் இயல்பான நிலையில் அவர்களால் இதை மேற்கொள்ள முடியாமல் போனது. இப்போது நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இது சட்டவிரோதமான ரகசிய புதைகுழிகள் ஒன்றாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. காரணம், இந்த செம்மணி மட்டுமல்ல, துரையப்பா விளையாட்டரங்கம், மிருசுவில் பகுதி, மன்னார் மற்றும் கொக்கு தொடுவாய், கிளிநொச்சி என வடக்கு கிழக்கின் பல்வேறு இடங்களில் இவ்வாறான புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டே இருக்கின்றன. ஆனால் விசாரணைகள் பூரணப்படுத்தப்படவில்லை. சட்ட மருத்துவ அதிகாரிகள் விடயங்களை சீர்படுத்துவதற்கு, அதுபோல அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கெல்லாம் பல்வேறு தடைகள் இருந்தன. எனவே இதையெல்லாம் களைந்து சரியான முறையில் நீதி விசாரணை இடம்பெறுமா என்ற கேள்விதான் மக்கள் மத்தியில் சந்தேகத்தோடு இருக்கிறது. குழந்தைகளது உடல்களும் காணப்பட்டுகின்றன என்று சொல்லப்படுகின்ற நிலையில் இது கட்டாயமாக விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதற்கான அழுத்தம் எங்களிடமிருந்து ஆரம்பிக்கட்டும். மக்கள் பிரதிநிதிகளும் இது பற்றி பேசட்டும். ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் இது பற்றிய விடயங்களை வெளிக்கொண்டு வருவதை நாங்கள் உறுதிப்படுத்துவோம். தொடர்ந்து வரும் நாட்களில் இடம்பெற போகின்ற நடவடிக்கைகளை பற்றி அவதானித்திருப்போம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அண்மையில் வெசாக் பூரண தினத்தை முன்னிட்டு விடுவிக்கப்பட்ட முன்னூற்று எண்பத்தி எட்டு பொது மன்னிப்பு கைதிகளில் ஒருவர், அந்த முன்னூற்று எண்பத்தி எட்டு பேரின் ஒரிஜினல் லிஸ்டில் இல்லாத ஒருவர், ஜனாதிபதி செயலகத்தினால் கையெழுத்து இடப்பட்டு வழங்கப்பட்ட பட்டியலில் இல்லாதவர் என்ற விடயம் ஒன்று வெளியாகி இருந்தது. நேற்றைய நாளில் இது பற்றி விரிவான செய்திகளை கொண்டு வந்திருந்தது. இது இடம்பெற்றது எப்போது? வெசாக் பூரணை விடுமுறையின் போது. ஆனால் இது பற்றி உடனடியாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஜனாதிபதி செயலகம் நேற்றைய நாளில் அறிவித்திருந்தது. அவர்கள் உடனடியாக விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த விசாரணைகளின் அடிப்படையில் இப்பொழுது பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தனியே அத்துல திலகரட்ன மட்டுமல்ல, இன்னும் பல பேர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது மிக பெரும் அதிர்ச்சி அலைகளை கொண்டு வந்திருக்கிறது. ஜனாதிபதிக்கு தெரியாமல், ஜனாதிபதியின் செயலணியில் உள்ளவர்களுக்கு தெரியாமல் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால் இதன் பின்னால் யார் இருந்திருக்கின்றார்கள்? எப்படி இந்த விடயம் இவ்வளவு எளிதாக மேற்கொள்ளப்பட்டிருந்தது? இதற்கு பொறுப்பாக இருந்தவர் சிறைச்சாலை அதிகாரிகளா, இல்லாவிட்டால் நீதி அமைச்சின் மூலமாக இந்த விடயம் கையாளப்பட்டது அங்கே இருக்கின்ற யாராவது ஒருவரா? போலீஸ் திணைக்களத்துக்குள்ளேயே இப்படி ஒரு கருப்பாடு, இல்லாவிட்டால் சில கருப்பாடுகள் இருக்கின்றனவா என்று பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இது ஜனாதிபதிக்கு தெரியாது, ஜனாதிபதி செயலகத்துக்கு தெரியாது என்பதுதான் தொடர்ச்சியாக அழுத்தமாக சொல்லப்பட்டிருந்த விடயம். எனவே அதற்கான ஆதாரங்களை அவர்கள் இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வைத்திருப்பதாகவும், தங்களுக்கு வந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருந்த முன்னூற்றி எண்பத்தி எட்டு பெயர்களில் அத்துல திலகரட்ன என்ற பெயர் இல்லை. போலீஸ் இப்பொழுது விசாரணைகளின் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளில் இன்னும் பல பேரது பெயர்கள் இவ்வாறு உள்ளடக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களை தேடி அறிகின்ற பணிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மீண்டும் அவர்களுக்கு நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கான தண்டனைகள் தொடர்ச்சியாக வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் அதற்கு முதல் செய்ய வேண்டிய முக்கியமான விடயம், இதன் பின்னால் ஜனாதிபதிக்கே தெரியாமல் இதை மறைத்து நடத்தியவர்கள் யார் என்ற கேள்வி எழுகிறது.
போலீஸ் திணைக்களத்திடமிருந்து கிடைத்திருக்கின்ற சில தகவலின் அடிப்படையில் கடந்த காலங்களிலும் இவ்வாறு நடந்திருக்கிறது. அதுவும் ஆட்சியாளர்களுக்கு தெரியாமல் நடைபெற்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது பற்றிய பூர்ணப்படுத்தப்பட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். என்னதான் மாறினாலும் இந்த நாட்டில் சிஸ்டம் மாறாதவரை எதுவும் மாறாது என்பதுதான் பொதுவான விடயம். நான் முன்பு என்னுடைய செய்திகளில் தொடர்ச்சியாக சொல்லி வந்த விடயம், தனியே அரசாங்கம், அமைச்சர்கள் மட்டுமல்ல, அதிகாரிகள் மட்டத்திலும் இந்த ஊழல்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றன. எனவே இதன் பின்னால் பெருமளவில் பணம் கைமாறி இருக்கலாம், அரசியல் அழுத்தங்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ இருந்திருக்கலாம், இந்த ஆட்சியாளர்களுக்கு சம்பந்தப்படாத விடயமாக கூட இது இருந்திருக்கலாம். ஆனால் இதிலே நேரடியாக சம்பந்தப்படுகின்ற ஒருவராக ஜனாதிபதியின் பெயர் இங்கே வருகிறது. ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழே தான் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த கரையை கழுவ வேண்டியதும் குற்றவாளிகளை சரியான முறையில் தண்டித்து அதை உறுதிப்படுத்த வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த செய்தியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் போது கிடைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் அனுராதபுரம் சிறைச்சாலையின் பிரதி பணிப்பாளர் இப்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த விடயம் குறித்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பெயரில் குறிப்பிடப்படாத அதுல திலகரட்ன என்பவர் விடுவிக்கப்பட்டது தொடர்பாகவே இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் இவரை பற்றிய பல்வேறு விசாரணைகள் இனி இடம்பெறவிருப்பதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ஒரு கைதி விடுதலை பற்றி பார்த்தோம். இனி சில பேர் கைது செய்யப்படுகிற விடயம் பற்றி பார்க்க போகிறோம். இன்று சிங்கள ஊடகங்கள் சிலவற்றில் கோட்டாபய ராஜபக்ச வெகு விரைவில் கைது செய்யப்படலாம், அது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது எந்த அளவு தூரம் உண்மையானது? காரணம், தமிழ் ஊடகங்கள் இவற்றிலும் இப்படியான செய்திகள் வெளியிடப்படவில்லை. இதை பற்றி தேடி பார்த்த வேளையில் ஒரு விடயம் வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஒரு சில நாட்களுக்கு முதல் நான் சொல்லியிருந்தேன், காணி விவகார அமைச்சை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் அந்த திணைக்களத்தின் பணிப்பாளராக ராஜபக்சக்களின் காலத்தில் இருந்த வேளையில் இருபத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று அண்மையில் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இவர் கைது செய்யப்பட்ட விடயம் எதற்காக என்று சொன்னால், ராஜபக்ச காலத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அப்போது மஹிந்த ராஜபக்ச தான் ஜனாதிபதி. கோட்டாபய ராஜபக்ச அப்போது சகல சக்தியும் வாய்ந்த பாதுகாப்பு செயலாளராகவும் நகர அபிவிருத்திக்கு பொறுப்பானவராகவும் இங்கே இருந்தார். அந்த காலத்திலே அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆரம்ப நிகழ்வு ஒன்று, ஓப்பனிங் செரமனி ஒன்றுக்காக இந்த இருபத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாகத்தான் இந்த கைது இடம்பெற்றது பற்றி சொல்லப்பட்டது. இந்த நிதி கையாளுகையில் சம்பந்தப்பட்ட ஒருவராக கோட்டாபய ராஜபக்சவின் பெயரும் இப்பொழுது குறிப்பிடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதிலே குறிப்பாக இந்த இருபத்தி ஏழு தசம் ஆறு மில்லியன் ரூபாயிலே பெரும் தொகையான நிதி அந்த ஆரம்ப நிகழ்ச்சிக்கு இசை வழங்கி இசைக்கலைஞர்களாக கலந்து கொண்ட பிரபலமான சிங்கள இசைக்கலைஞர்கள் இரண்டு பேருக்கு வழங்கப்பட்டதாக தெரிகிறது. பாத்திய சந்தோஷ் இரண்டு பேரும் அதிலே பெயரிடப்படுகின்றார்கள். எனவே அவர்களும் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருப்பதோடு கோட்டாபய ராஜபக்ச தான் அப்போது நகர அபிவிருத்தி சபையின் சார்பாக இந்த பணத்தை வழங்குவதற்கான உத்தரவை பிறப்பித்திருந்தார் என்று குறிப்பிடப்பட கைது செய்யப்பட்ட அந்த முன்னாள் பொறுப்பாளராக இருந்த பெண்மணி தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து நீதிமன்றம் அவரை கைது செய்ய உத்தரவு பிறப்பித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கோட்டாபயவின் கைது வேறு விடயங்களுக்கு எதிராக பார்க்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது இன்னும் ஒரு விடயத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. எங்களுக்கு அண்மை காலத்தில் இடம்பெற்ற ஒரு சில கைதுகளை பற்றி இது ஞாபகப்படுத்துவதாக இருக்கிறது. இந்த செய்தியோடு சம்பந்தப்பட்டதாக இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. இன்னும் ஒரு அல்ல இன்னும் இரண்டு ராஜபக்சக்கள் கைது செய்யப்படலாம் என்பதுதான். அந்த இரண்டு ராஜபக்சகளில் ஒருவர் ராஜபக்சகளின் குடும்பத்தில் மூத்தவர் சமல் ராஜபக்ச, முன்பு சபாநாயகராக இருந்தவர், அமைச்சராகவும் அவர் இருந்திருக்கிறார். அடுத்தவர் அண்மையில் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு மூன்று மணித்தியாலங்கள் தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்த பிறகு வெளியேறியவர் சசீந்திர ராஜபக்ச. இந்த செயற்கை ரசாயன ப பசலை இறக்குமதி தொடர்பாக, அதில் சம்பந்தப்பட்ட கப்பல் மற்றும் இறக்குமதி விடயங்கள் தொடர்பாக அவர் தன்னுடைய வாக்குமூலத்தை வழங்கியிருந்தார். ஆனால் சமல் ராஜபக்ச இவர் வெகு விரைவில் கைது செய்யப்படலாம். இந்த வாரம், இப்பொழுது நாளை முதல் ஆரம்பிக்கிற புதிய வாரத்திலே கைது செய்யப்படலாம் என்று தெரிகிறது. இதற்கான காரணம் அரகலய. அரகலை என்று சொல்லும்போது அரகலயவை முன்னின்று நடத்தியவர்களை தாக்கிய கும்பலில் சம்பந்தப்பட்டவர் இவர் அல்ல. மாறாக அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி அரகலய அறவழி போராட்டம் இடம்பெற்ற அந்த சந்தர்ப்பத்திலே கலவரக்காரர்களால் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அப்போது அரசாங்கத்திலே முக்கியமான இடம் வகித்தவர்களின் வீடுகள் எரியூட்டப்பட்டது பற்றிய செய்திகளை நாம் அறிவோம். அதிலே சேதமடைந்ததாக கூறப்படுகின்ற ஒரு சொத்து தென் பிராந்தியத்திலே சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமான சொத்தாக அவர் குறிப்பிட்ட சர்ச்சைக்குரிய இழப்பீட்டு தொகை தொடர்பாகவே இவர் இப்போது கைது செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதை பற்றி அரசாங்க ஊடகமான சிலுமின தான் இன்றைய நாளில் செய்தி வெளியிட்டிருந்தது. சமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச ஆகியோரது மூத்த சகோதரர். அண்மையில் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் போட்டியிடுவதாக வீராப்பாக முன்பு அறிவித்திருந்தவர் பிறகு போட்டியிடவில்லை. இவருக்கு திஸ்ஸ மகாராம மாகம பகுதியில் உள்ள ஒரு வீடு ஒன்றுக்காக அந்த வீடு மற்றும் சொத்துக்கு ஏற்பட்ட சேதங்களை பற்றி குறிப்பிட்டு அரசாங்கத்திடமிருந்து பதினைந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரியிருந்தார். இவ்வளவு பதினைந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் இழப்பீடு, அதாவது நூற்று ஐம்பத்தி ரெண்டு லட்சம். என்றாலும் விசாரணைகளின் போது அந்த சொத்து அவருக்கு சொந்தமானது அல்ல என்று இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும், அந்த அவர் குறிப்பிட்ட குடியிருப்பு பகுதி என்று காட்டப்படுகின்ற இடத்திலே எந்த ஒரு வீடு இல்லாவிட்டால் குடியிருப்பு அமைப்பும் இல்லை என்று சொல்லி இப்பொழுது விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளதாக தெரிகிறது. அங்கே ஒரு நெல் சேமிப்பு களஞ்சிய வசதி மட்டுமே இருப்பதாக இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே இல்லாத ஒரு இடத்துக்கே இழப்பீடு கோரியிருக்கிறார் இவர் என்று சொல்லி வரும்போது இன்னும் என்னென்ன ஊழல்கள் நடந்திருக்கும் என்று சொல்லி எங்களால் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த சொத்து தன்வசம் உள்ளதாக பிரமாண பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றார் சமல் ராஜபக்ச. என்றாலும் மேலதிக விசாரணைகளின் போது அந்த நிலம் வேறு ஒருவரது பெயரிலே பதிவாகி இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஒரு மதிப்பீட்டு அறிக்கையில் அந்த வளாகத்தில் பதினான்கு தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒரு வீடு இருப்பதாகவும், தனக்கு பண மதிப்பிலே இன்னும் மேலதிகமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது தற்போது உன்னிப்பாக விசாரிக்கப்பட்டு இப்பொழுது அதில் உண்மை இல்லை என்பது நிரூபிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
பொது நிர்வாக அமைச்சு தன்னுடைய அதிகார வரம்புக்குட்பட்ட இழப்பீட்டை வழங்க முடியாது என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு முன்னரே தெரிவித்திருக்கிறது. எப்போது? முன்னைய இந்த இழப்பீடு கோரப்பட்ட நேரத்திலேயே. ஆனாலும் இழப்பீடு தொகை அவருக்கு முற்றாக அப்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது அரசாங்க நிதியத்தில் இருந்து. இந்த முறைகேடு குறித்து இப்பொழுது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவானது, அதாவது சிஐஏ பிஓசி என்று அழைக்கப்படுகின்ற லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சமல் ராஜபக்சவிடம் விசாரிக்க இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சமல் ராஜபக்சவிடம் விசாரிக்க இருக்கிறது. அந்த விசாரணையை தொடர்ந்து அவர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பான மற்றொரு செய்தி அந்த நாளில் ஆங்கில பத்திரிகையான சண்டே டைம்ஸில் வெளியாகியிருந்தது. அதிலே இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது பதினாறு முன்னாள் அமைச்சர்களின் சொத்துக்களை முடக்க இருப்பதாகவும், இதிலே லஞ்ச ஊழல் தொடர்பான விடயங்கள் உள்ளடங்கி இருப்பதாகவும், இது மட்டுமல்லாமல் இந்த முறைகேடாக நிதியை அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் சமல் ராஜபக்ச மற்றும் அவரது புதல்வர் சசீந்திர ராஜபக்ச ஆகியோர் வெகு விரைவில் வாக்குமூலம் வழங்க அழைக்கப்படலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. உள்ளூராட்சி சபைகளில் யார் ஆட்சி அமைப்பது, இதுதான் இப்பொழுது போட்டிக்கான விடயமாக இருக்கிறது. தமிழரசு கட்சி மிக தெளிவாக சொல்கிறது, தாங்கள் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட சபைகளில் தாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், இதற்கான உரிமையை தாங்கள் யாருக்கும் விட்டுக் கொடுக்க போவதில்லை. அதே வேளையில் ஆட்சி அமைப்பதற்கான மேலதிக ஆதரவை தாங்கள் எல்லா கட்சிகளிடமும் கோரியிருப்போம், தமிழ் கட்சிகளிடம் கோரியிருக்கிறோம் என்று. தேசிய மக்கள் சக்தியிடம் அவர்கள் கேட்கப் போவதில்லை என்று உறுதிப்படுத்திவிட்டார்கள். ஆனால் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிடம் தேடிச் சென்று ஆதரவு கேட்டது பல்வேறு விமர்சனங்களுக்குள்ளாகி இருக்கிறது. அதற்கு பிறகு தமிழரசு கட்சி ஒரு முடிவை எடுத்தது. தாங்கள் முன்னணி வகிக்கின்ற எல்லா அவைகளிலும், தங்களுக்கு அதிகமான ஆசனங்கள் இருக்கின்ற எல்லா அவைகளிலும் தாங்கள் தங்களுடைய அவைத்தலைவரை போட்டியிலே நிறுத்துவோம் என்று. இன்று இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிட்டு வெற்றி ஈட்டியவர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு யாழ்ப்பாணத்திலே இளங்கலைஞர் மண்டபத்திலே இடம்பெற்றது நல்லூரிலே. அந்த நிகழ்வில் உரையாற்றும் போது சுமந்திரன் ஒரு கடுமையான எச்சரிக்கையை பிறப்பித்திருக்கிறார் தங்களுடைய போட்டி கட்சிகளுக்கு. குறிப்பாக தாங்கள் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைப்போம், யாரும் இதற்கு குறுக்கே வராதீர்கள் என்று சொல்லி எச்சரிக்கையோடு பிறப்பித்திருக்கின்றார். ஏனைய கட்சிகள் போல சந்திப்புகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு விட்டு பிறகு அனைவருக்கும் தெரிந்ததும் மறுக்கும் அல்லது சந்திப்புகளை காலவரையில்லாமல் பிற்போடுகின்ற எண்ணமும் தங்களுக்கு கிடையாது. தாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி வெளிப்படையாகவே செய்து வருகிறது என்று அந்த வெளிப்படையான செயற்பாட்டுக்காக கட்சி தலைவர் சிவஞானத்தை பாராட்டியிருந்தார், சி வி கே சிவஞானத்தை.
தங்களால் வர முடியாது, எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்ட இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது. உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற எச்சரிக்கை. நீங்களாகவே தான் சொல்லுவீங்க, அதிக ஆசனம் உள்ளவர்களுக்கு தான் சபையில கொடுக்கிற நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள், கட்சி என்று சொன்னவர்கள், ஐயா நேற்றைக்கு சொன்னார், ஒருமையில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி அணி இருக்கிற உதிரிகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி மக்களை அப்படி தீர்ப்பு கொடுக்கலையே, மக்களை அப்படி தீர்ப்பு கொடுக்கல. நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பதினொரு அந்த பாவம் அந்த ஊடகங்களை படப்படுத்துறது பெரிய கஷ்டமா இருந்தது. அந்த அளவு நீட்டுக்கு ஆக்கிட்டாங்க அந்த அணி. கனவாமாக தான் எடுத்திருக்கலாம். அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றாதான் அவர்கள் சவால் பண்ணிருக்காங்க.
இந்த சமஷ்டி அடிப்படையில் ஆட்சி அதிகாரங்கள் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலேயே அனைத்து தேர்தல்களிலும் போட்டியிடுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் இன்று வரை தமிழ் மக்கள் பிரதானமாக நம்புவது இலங்கை தமிழரசு கட்சியை மட்டும்தான் என்று வலியுறுத்தி இருந்தார். இந்த உரை ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை போட்டி கட்சிகள் பலவற்றுக்கு இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை. குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த தமிழ் தேசிய பேரவை ஒன்றை உருவாக்கி சைக்கிள் கட்சியோடு சங்கு கட்சியை ஒன்றாக சேர்த்தது. ஆரம்பத்திலே சங்கு கட்சி தன்னுடைய ஆதரவை தமிழரசு கட்சிக்கு வழங்குவதாக அறிவித்து ஒரு இணக்கப்பாடு ஒன்றுக்கு வந்த பிறகு என்று சொல்லப்படுகிறது. எனவே தாங்கள் பிரதானமான அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட இடங்களிலும் ஆட்சி அமைக்க விடாமல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வேண்டுமென்றே குழப்புவதாகத்தான் இப்பொழுது தமிழரசு கட்சி கருதுகிறது. எனவே இந்த எச்சரிக்கை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் கருதப்பட வேண்டியிருக்கிறது.
மொத்தமான ரோசம் அவங்களுக்கு தான் இல்லை. அது இடையில அவங்க தும்புக்கடை கதை சொல்லிட்டாங்க. தும்புக்கட்டை கதை சொன்னதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அவர் என்ன தும்புக்கட்டைன்னு சொன்னேன். அவர் சொன்னது தன்னுடைய கட்சியிலிருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போனால் தும்புக்கட்டையா இருக்கும். நாங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். அந்த நாள் வருகிற போது யார் இந்த தும்புக்கட்டை என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும். நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம் யார் அந்த தும்புக்கட்டை. அது அவரே சொல்லியிருக்கார் தண்ட கட்சிக்காரனை பற்றி. எல்லாம் தண்ட கட்சி சார்பில் நிப்பாட்ட போனால் ஒரு தும்புக்கட்டையாக இருக்கும் என்று முன்னாள் இருந்தால் சொல்லிருக்கார். அப்படியே அது என்ன இலக்காரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை. ஆனால் கட்சியில் எங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு. பல நேரத்தில் ஐயா சொன்னார்கள், ஒரு பத்திரிகை எழுதுது என்ன சுமந்திரனுக்கு மானம் ரோசம் சூடு எது இருந்தால் போகலாம் சந்திப்புக்கு. இது கூட்டணி அமைச்சு ஆட்சி பிடிக்கிறது இல்லை. பலருக்கு இந்த வித்தியாசங்கள் விளங்குவதில்லை. கூட்டு சேர்ந்து ஒருவர் ஆட்சி அமைக்க இல்லை. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும், உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். ஒருவருடைய கூட்டு சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு இல்லை. சில சில சபைகள்ல அப்படியான ஒழுங்குமுறைகள் வருகிறது. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸோட நாங்கள் எழுத்துல ஒரு கைச்சாத்திருக்கிறோம் திருவண்ணாமலையில, மூதூர்லையும் தமிழ்நாடுல முச்சவெளியிலையும் நாங்கள் ஆட்சி அதிகாரங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
இரண்டுலையும் அறுபது சதவீதத்துக்கு மேல முஸ்லிம் மக்கள் இரண்டு இடத்துலையும். ஆனாலும் குச்சவெளியில் அவர்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள், ஆனால் மூதூர்ல எங்களுக்கு முதல் ரெண்டு வருடங்கள். கைச்சாத்திரம் பகிரங்கமாக அறிவித்தோம்.
இபிடிபி உடனான சந்திப்பு, டக்ளஸ் தேவானந்தாவை சி வி கே சிவஞானம் சென்று சந்தித்தது மக்களுக்கு சில உணர்வுபூர்வமான விடயங்களை ஏற்படுத்தி இருக்கலாம் என்றும் அவற்றை தான் மதிப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடனான சந்திப்பு கூட ஆரம்பத்தில் அவரது வீட்டிலேயே ஒழுங்கு செய்யப்பட்டிருந்ததாகவும் பின்னர் அண்மையில் இடம்பெற்ற அந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தும்புத்தடி போன்ற விடயங்கள் தொடர்பாகவே அது பிறகு வேறு பொது இடம் ஒன்றில் இடம்பெற்றதாகவும், ஆனால் மக்களுக்கு இது பற்றிய உணர்வுபூர்வமான விடயங்கள் இருக்கும்போது தாங்கள் அதை உணர்ந்து கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது தாங்கள் எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைக்கப் போவதில்லை, மாறாக மக்கள் தங்களுக்கு வழங்கிய ஆணைக்கு அமைய அதிகாரத்தை கோருகின்ற அரசியல் கட்சியாக தாங்கள் இருப்பதன் காரணமாக மற்ற எல்லா கட்சிகளது ஆதரவை கோருகின்ற உரிமை தங்களுக்கு இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு சபைகளில் ஒன்று இரண்டு சபைகளில் தமக்கு பெரும்பான்மை இல்லாமல் இருக்கலாம் என்றாலும் தாங்கள் முன்வைத்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக கூறிவிட்டு பிறகு அதனை மறுதளிக்கும் விதமாக கபடத்தனமாக பல பேர் செயற்படுகின்றார்கள். எனவே பதினேழு சபைகளிலும் நாங்கள் இப்பொழுது ஆட்சி அமைப்போம் என்பதை அவர் உறுதி செய்திருக்கிறார். இது எச்சரிக்கை என்பதுதான் அவர் இப்போது சொல்லியிருக்கின்ற விடயம்.
மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி. அந்த அதிகாரத்திற்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க வர வேணாம் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம். தங்களால் வர முடியாது, எங்களோட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களோட கூட என்று காட்டுற இந்த பொம்மாத்து வேலையை செய்ய முடியாது. உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிற ஒரு எச்சரிக்கை.
இதேவேளையில் சுமந்திரன் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக மாறப்போகிறார் என்பது அண்மையில் இன்றைய நாளில் பரவிய ஒரு முக்கியமான கதை. இது முதலிருந்தே சொல்லப்பட்டுக் கொண்டு வந்தது. சுமந்திரன் தேசிய பட்டியல் வேண்டாம் என்று மறுத்திருந்தாலும் அவர் ஏதோ ஒரு விதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் மாறுவார் என்று சொல்லப்படுகிறது. எனவே சுமந்திரன் எப்படியாவது நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் வகிப்பார், நாடாளுமன்ற உறுப்பினராக மாறுவார் என்று பல காலமாகவே தொடர்ச்சியாக பேசப்பட்டுக் கொண்டு வருகிறது. அதிலும் இன்று ஒரு பத்திரிகை எழுத்தாளர் இது பற்றி குறிப்பிடும் போது பதிமூன்றாவது திருத்த சட்டத்துக்கு அமைவாக மாகாண சபைகளுக்குரிய தேர்தல்கள் அடுத்த நான்கு வருடங்களுக்கு நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி இந்த அரசாங்க தரப்பு செய்திகள் சொல்லப்பட்டிருப்பதாகவும், அதுபோல மாகாண சபை தேர்தல்கள் தற்போது தற்போதைக்கு அவசியம் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருப்பதாகவும், எனவே இது விடயம் தொடர்பாகவே இதன் பின்புலத்திலே புதிய யாப்பு ஒன்றை தயாரிக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த புதிய யாப்பு தயாரிக்கின்ற விடயத்தில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுமந்திரனும் பங்கு பெற்றப் போகிறார். அதற்காக அதை இலகுபடுத்தும் விதமாக அவர் வெகு விரைவில் நாடாளுமன்றத்துக்கு வரப்போகிறார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று உலவிக் கொண்டிருக்கிறது. இதை ஆரம்பத்திலே சொன்னவர் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார். அவர் தனக்கு நெருக்கமான நண்பர்கள் ஒரு சிலரிடம் இது பற்றி குறிப்பிட்டிருந்ததாக முதலில் ஆங்கிலத்தில் இதை பற்றி மேற்கோள் காண்பித்து பிறகு அந்த குறிப்பிட்ட பத்திரிகை எழுத்தாளரும் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். வெகு விரைவில் சுமந்திரன் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்பார் என்றும் புதிய அரசியல் யாப்பு தயாரிப்புக்கு அவர் ஒத்துழைப்பு வழங்குவார் என்று நீதி அமைச்சர் குறிப்பிட்டதாக. நான் எனவே இந்த விடயம் தொடர்பாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரனிடமே நேரடியாக கேட்டு பார்ப்போம் என்று அவரோடு தொலைபேசி மூலமாக உரையாடிய வேளையில் அவர் இதை முற்றாக மறுத்திருக்கிறார். இந்த செய்தி முழுக்க முழுக்க பொய்யானது, தான் இதை உறுதிப்படுத்துகிறேன் என்பதை தெளிவாக சொல்லுங்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். எனவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவது என்ற செய்தி வதந்தி என்றுதான் இங்கே நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டும். எனவே இது தொடர்பாக வெளிவருகின்ற ஏனைய செய்திகளை பற்றி நாங்கள் புறந்தள்ளிவிடலாம் அவரது கூற்றுக்கமைய. சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்கள் கண்டெய்னர்ஸ் விடுவிக்கப்பட்ட விடயம் தொடர்பாக சுங்க திணைக்களம் உத்தியோகபூர்வமான அறிக்கை ஒன்றை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கிறது. இந்த விடயத்திலே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சம்பந்தப்பட்டிருந்தார் என்பது நாடாளுமன்றத்திலே வைத்து பகிரங்கமாக அவர் மீது தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டு. இதுபோல குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் இது பற்றி முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருந்தார் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரான தயாசிறி ஜெயசேகர். ஆனால் இன்று சுங்க திணைக்களம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் இதிலே ஆயுதங்களோ இல்லாவிட்டால் போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விடயங்களோ அடங்கி இருக்கவில்லை, சட்டவிரோதமான பொருட்கள் எவையும் அடங்கி இருக்கவில்லை. இதிலே தொழில் துறைசார் பொருட்கள் மற்றும் மூலப்பொருட்கள் மட்டுமே அடங்கி இருந்தன. இதை பற்றி முழுமையாக பகுப்பாய்வு செய்து விசாரித்து தகுந்த முறையில் சோதனை நடத்திய பிறகு இறக்குமதி ஆவணங்களும் பரிசோதனை செய்யப்பட்ட பிறகு இவை வெளியே செல்ல அனுமதிக்கப்பட்டன என்று சொல்லி சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்கூட இந்த நாளில் உத்தியோகபூர்வமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இதில் எந்த விதமான சட்டவிரோதமான அல்லவற்றால் சந்தேகத்துக்குரிய எந்த ஒரு பொருட்களும் அடங்கி இருக்கவில்லை என்பதை அவர் தெரிவித்திருக்கின்ற விடயம். இன்று இலங்கையின் பல்வேறு இடங்களில் பல்வேறு உயிரிழப்பு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. காத்தான்குடியில் சிறுவன் ஒருவன் ஆற்றிலே தவறி விழுந்து பலியாகி இருந்தார். வவுனியாவின் கல்மடு கிராமத்திலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் மரணித்த ஆண் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அது அடையாளப்படுத்தப்படவில்லை. வெள்ளவத்தை வேலோடு ராம வீட்டு குடியிருப்பு தொகுதி பகுதியிலிருந்து ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையில் மரணித்ததாக கருதப்படுகின்ற நாற்பத்தொரு வயது மனிதர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இவர் தற்கொலை செய்திருக்கலாம் என்று ஆரம்ப கட்ட விசாரணைகள் என்று போலீசார் தெரிவித்திருந்தாலும் இப்பொழுது கழுவோவிலை வைத்தியசாலையின் பிரேத அறையிலே அவரது சடலம் வைக்கப்பட்டிருக்கிறது, அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. இது குறித்த மரண விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இதையெல்லாம் தாண்டி மிக மோசமான மன வருத்தத்தை தரக்கூடிய சம்பவம் ஒன்று பொலனறுவை பகுதியில் பதிவாகியிருந்தது. கொழும்பு ரத்மலானை பகுதியிலிருந்து விடுமுறைக்காக தங்களது உறவினர்கள் வீட்டுக்கு சென்றிருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் வாவியிலே குடித்துக் கொண்டிருந்த சமயத்திலே இறந்திருக்கின்றார்கள். இந்த நான்கு பேரது சடலங்களும் மீட்கப்பட்டிருந்தன. பல பேர் ஒன்றாக சேர்ந்து வாவியிலே நீந்தி கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இதிலே இந்த நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். மற்றவர்கள் அவர்களை காப்பாற்ற முற்பட்ட வேளையிலும் அது முடியாமல் போயிருக்கிறது. போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். இவை இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கிறேன். தொடர்ந்தும் இந்த செய்திகள் தொடர்பான உரையாடல்கள், அதுபோல அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற சம்பவங்கள் தொடர்பான கேள்விகள் மற்றும் இதர பகிர்வுகள் ஆகியவற்றை தொடர்ந்து வரவேற்கிறேன். இந்த செய்திகள் பலருக்கும் போய் சேர்வது முக்கியமானது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.